விளையாட்டு அரங்கம்.
இன்றைய விளையாட்டு அரங்கம் நிகழ்ச்சியில் உடற்கட்டு போட்டியில் அர்ஜுனா விருது பெற்ற திரு S. Bhaskaran அவர்களுடனான நேர்முகம் கேட்கலாம்.
வணக்கம் நேர்களே. இந்த வார விளையாட்டரங்கம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கும் பிரபலம் யாருன்னு பார்க்கும்பொழுது, உடற்கட்டு போட்டிகளில் 2018ஆம் ஆண்டு சர்வதேச அளவில் மிஸ்டர் ஏஷியா, மிஸ்டர் வேர்ல்ட் டைட்டிலை வின் பண்ணி, தேசிய அளவில் நடைபெற்ற bodybuilding போட்டியில் சாம்பியன்ஷிப் வின் பண்ணி, 2019ஆம் ஆண்டு இந்திய அரசாங்கத்தால் அர்ஜுனா விருது பெற்ற திரு பாஸ்கரன் அவர்களோடு தான் இருக்க போகுது. இவரை பற்றி சொல்லும்பொழுது இன்றளவு இந்திய ரயில்வேயில் ICFஇல் பணிபுரிந்து கொண்டும் இருக்கிறார். ஸோ இவரோட தான் இன்னைய நேர்முகம் இருக்க போகுது. வணக்கம் சார்.
வணக்கம்.
சொல்லுங்கள் சார், இந்த bodybuilding அப்படின்ற ஸ்போர்ட்டை வந்து எப்படி நீங்கள் சூஸ் பண்ணீங்க? உங்களோட இளம் பருவம் எப்படி இருந்துச்சு? ஏன்னா இது வந்து எல்லாருக்குமே வந்துட்டு இன்றைக்கி ஜிம்முன்ற ஒரு விஷயம் வந்து ஒரு அத்தியாவசியத்தையும் தாண்டி பெரிய அளவில் நீங்கள் அதை முன்னெடுத்து போனால் தான் பாடி பில்டிங்கிற ஃபீல்டுக்குள்ளே நுழைய முடியும். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் வந்து ஒரு காலகட்டத்தில் இந்த துறையை தேர்ந்தெடுத்ததுக்கான காரணம் என்ன? இதற்கான உங்களுக்கான இன்ஸ்பிரேஷன், இன்க்ளினேஷன் எங்கேருந்து கிடச்சிது? இந்த விஷயங்கள்லாம் என் கூட கொஞ்சம் ஷேர் பண்ணுங்களேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து bodybuilding உள்ளே வந்தது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா இளைஞர்களை போல், ஏன்னா இளைஞர்கள் எல்லாருமே வந்து ஜிம் போயிருப்பாங்க. 97ல் நான் ஜிம்மில் ஜாயின் பண்ணேன். அதுக்கப்புறம் அதுவே அந்த ஃபிட்னஸ் ஃபீல்டே என்னை ஒரு விருதாளராக ஆக்கியிருக்குது. ஸோ எல்லா இளைஞர்களுக்கும் உடம்பு வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கணும், நம்ம ஒரு ஷர்ட் போட்டு போனால் நல்லா பார்க்குறதுக்கு ஒரு லுக்காக இருக்கணுன்ற எண்ணத்தில் தான் நானும் ஜிம் போனேன். ஸோ அப்படி போனது தான் இந்த ஃபிட்னஸ் ஃபீல்டு. இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் என்னோடய லைஃப்பும் ஒரு நல்லபடியாக கேரி ஆகிடுச்சு. அதே போல் என்னோடய அச்சீவ்மெண்ட்டும் பெரிய அளவில் கொண்டு போயிடுச்சு. இப்படி தான் உள்ளே வந்தது என்னோடது.
ஓகே. அந்த ஆரம்ப காலத்தில் எந்த ஏஜில் நீங்கள் இந்த ஃபீல்டை சூஸ் பண்ணீங்க? எப்போ நீங்கள் இந்த மாதிரி ஜிம்முக்குள்ளே போகிற ஆர்வம் வந்துச்சு? இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்களேன்.
ஆக்சுவலாக நான் ஒரு 17 வயசில் நான் ஜிம் போனேன். bodybuilding field உள்ள வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 இயர்ஸ் நான் ரெகுலர் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் bodybuilding field உள்ள போனேன். அதுக்கப்புறம் தான் ஒவ்வொரு அச்சீவ்மெண்ட்டாக பண்ணேன்.
அதாவது இந்திய அரசாங்கத்துக்கிட்ட வந்து அர்ஜுனா அவார்டு வாங்கியிருக்கீங்கன்றது வந்து ஒரு பெரிய அளவில் நீங்கள் அதுக்காக டெடிகேட் பண்ணியிருந்தால் தான் அந்த அவார்டு உங்களுக்கு ரெகக்னேஷனாக கிடைக்கப்பட்டிருக்கும். ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் அதுக்கான முயற்சிகளையும் முன்னெடுப்புகளையும் அந்த துறைக்குள்ளே எடுத்துருந்துருக்கீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக 100%. ஒரு வாழ்க்கையில் நம்ம ஜெயிக்கணும்னா எல்லாத்தையும் பல தடைகளெல்லாம் தாண்டி வந்தால் தான் கண்டிப்பாக வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும், எந்த துறையினாலும். அதில் ஸ்போர்ட்ஸ்லேருந்து வர்றவங்க ரொம்பவே கஷ்டப்பட்டு வருவாங்க. பட் இன்னொன்று என்னென்னா, பாடி பில்டிங்கிறது வந்து ரொம்பவே டஃபஸ்ட் கேம், ரொம்ப காஸ்ட்லியான கேம். ஸோ அதிலேருந்து ஷைன் பண்ணி வர்றது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். bodybuilding ஃபீல்டுக்கு வந்து அர்ஜுனா அவார்டுன்றது வந்து ஒரு தேசிய விருது கிடச்சது வந்து பார்த்திங்கன்னா 20 வருஷத்துக்கு முன்னாடி 1999 தான் கிடச்சிது. 99ல் தான் நான் bodybuilding உள்ளே என்ட்ரு ஆகிறேன். அதுக்கப்புறம் 20 வருஷத்துக்கு அப்புறம் இந்த அர்ஜுனா அவார்டு வந்து 2019 ஒரு தமிழனாக இருந்து வாங்கினதில் பெருமையாக.
கண்டிப்பாக சார், இந்த பெருமை எங்கள் எல்லாருக்குமும் நீங்கள் வாங்கி கொடுத்த ஒரு மதிப்பாக நாங்கள் கருதுகிறோம். அது இல்லாமல் உடற்கட்டு போட்டிகள்னு சொல்கிறாங்க இல்லையா, இன்றைய இளைஞர்கள் இதுக்குள்ளே போகும்பொழுது என்ன மாதிரி ஒரு எண்ணத்தோடு அதுக்குள்ளே என்ட்ரு ஆகணும், எந்த ஒரு பாத்து அவங்க சூஸ் பண்ணணும்? ஏன்னா இதில் வந்து ரெண்டு விதமான பாத்ஸ் நம்ம கேள்விப்படுறோம். சிலது வந்து இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியலாக வந்து சில சப்ளிமெண்ட்ஸ் எடுத்துக்கிறது, இந்த விஷயங்கள்லாமும் கேள்விப்படுறோம்.
கண்டிப்பாக.
இது வந்து உடலுக்கு வந்து பல உபாதைகளை ஏற்படுத்தும், இது வந்து பின்னாடி வந்து சைடு எஃபெக்ட்ஸ் ஏற்படுத்தும், இந்த மாதிரி சில பேச்சுக்களும் இருக்குது.
ஆமாம்.
ஸோ இதெல்லாம் வந்து எப்படி நம்ம வந்து ஹேண்டில் பண்ணணும்? இன்றைக்கி இந்த துறையை தேர்ந்தெடுக்கணும்னு நினைக்கிற இளைஞர்களுக்கும் இளைஞர்களுக்கும் உங்களுடைய அறிவுரையாக என்ன இருக்குது?
நான் வந்து ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு குடும்பத்தில் இருந்து பிறந்தது. கோயில்பட்டி எட்டயபுரம், பாரதியார் பிறந்த ஊரில் பிறந்தேன். ஸோ அங்கே எங்களோட பொருளாதாரம் கஷ்டமானதுனால நாங்கள் சென்னைக்கு வந்தோம். சென்னைக்கு வந்து ஓரளவுக்கு எங்களோட பொருளாதாரத்தை உயர்த்திக்கிறதுக்காக தான் நாங்கள் இங்கே இருந்தோம். பட் நான் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்காக ஜிம் போனேன். ஆனால் அது ஏன் இன்றைக்கி ஒரு பெரிய அளவில் வந்திருக்குன்னா, அந்த ஜிம்மில் வந்து நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணணும், ரொம்பவே ஹார்ட் ஒர்க் பண்ணணும். ஹார்ட் ஒர்க் பண்ணால் ஃபஸ்ட்டு கண்டிப்பாக ஃபஸ்ட் ஆஃப் பாடி பில்டிங்குள்ளே வர்றதுக்கு கண்டிப்பாக நல்ல வாய்ப்புகள் இருக்குது. நல்ல பிளாட்ஃபார்ம் ஜிம்முக்கு போகணும். அதே போல் ஒரு நல்ல ஜிம்மை செலக்ட் பண்ணணும். அதே போல் ஒரு ட்ரெயினர், நல்ல ட்ரெயினராக நம்ம வந்து ட்ரெயினர் இல்லாமல் குரு இல்லாமல் கண்டிப்பாக ஒரு சீடனால் வர முடியாது. ஸோ நல்ல ஒரு குரு, ஒரு நல்ல ஒரு கோச் வந்து நம்மளுக்கு செலக்ட் பண்ணி பண்ணணும். அது ரொம்ப ரொம்ப ஃபஸ்ட் ஆஃப் ரொம்ப முக்கியமானது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டினியூட்டியாக பண்ணணும். பாடி பில்டிங்குள்ளே வரணும் அப்படின்னா நீங்கள் வந்து கண்டினியூவாக நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். மார்னிங் அண்ட் ஈவினிங் ப்ராக்டிஸு, அது வந்து ஒரு ஷெடியூல் வந்து அந்த கோச் கொடுப்பாங்க. அந்த கோச் சொல்கிறத கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தால் மட்டும்தான் எந்த ஸ்போர்ட்ஸ்லையுமே நம்ம வந்து ஜெயிக்க முடியும். ஸோ கோச் சொல்கிறத கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணி ஆகணும். அதே போல் கண்டினியூட்டின்றது எப்படின்னா, உங்கள் வந்து பிரேக் விடாமல் ப்ராக்டிஸ்ன்றது வந்து மார்னிங் அண்ட் ஈவினிங் ஷெட்யூல் கண்டிப்பாக செய்யணும். அது மட்டும் இல்லாமல் லாங் டைம் ப்ராக்டிஸ் கண்டிப்பாக நீங்கள் வந்து பண்ணிகிட்டே இருக்கணும். ஃபிட்னஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் 1 வீக் ஒரு 15 டேஸ் நீங்கள் வந்து பிரேக்கப் பண்ணிட்டீங்கனாவே உங்களோட ஃபிசிக் வந்து கண்டிப்பாக மாறிடும். என்னோடய ட்ராவலிங் பார்த்தீங்கன்னா இந்த பாடி பில்டிங் ஃபீல்டில் 20 வருஷமாக நான் பண்ணியிருக்கேன். இந்த 20 வருஷமாக நான் கண்டினியூவாக பண்ணதுனால தான் இதில் வந்து ஒரு 15 வருஷம் நான் பாடி பில்டிங் காம்படிஷனில் கலந்துருக்கேன். அதில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து நான் வந்து கோல்டு மெடல் வின் பண்ணியிருக்கேன். ஸோ இது வின் பண்ணதுக்கெல்லாம் காரணம் வந்து கண்டினியூட்டிவாக பண்ணது, விடாமுயற்சி, கடின உழைப்பு, டிசிப்ளின். ஸோ இது எல்லாமே வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக 100% பாடி பில்டிங் மட்டும் இல்லாமல் எந்த ஒரு ஸ்போர்ட்ஸ்லையுமே நம்மளால் அச்சீவ்மெண்ட் பண்ண முடியும். ஸோ இப்படி தான் பண்ணணும். அதே போல் நீங்கள் இந்த சப்ளிமெண்ட்டு, இந்த சைடு எஃபெக்ட் பற்றி பேசுகிறீங்க. சப்ளிமெண்ட் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, ப்ராக்டிஸ் பண்ணாத எந்த ஒரு ஸ்போர்ட்ஸ்மேனுமே சப்ளிமெண்ட் எடுக்கக்கூடாது. ப்ராக்டிஸ் பண்ணாமல் நீங்கள் வந்து எந்த ஒரு சப்ளிமெண்ட்ஸ் நீங்கள் சாப்பிட்டாலுமே அது வந்து உடம்புல வந்து கண்டிப்பாக உபாதைகள் தான் ஏற்படுத்தும். நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணும்போது தேவையான ப்ரோட்டீன் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. வந்து எல்லா ஸ்போர்ட்ஸ்மேனுக்குமே தேவையானது ப்ரோட்டீன். புரதச்சத்து வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஏன்னா நம்மளோட போன், மசில்ஸு எல்லாமே வந்து வெயின்ஸ் எல்லாமே வந்து ஸ்ட்ரென்த்தனாக இருக்கணும். அப்படி ஸ்ட்ரென்த்தனாக இருந்தால் தான் நம்ம அச்சீவ்மெண்ட் பண்ண முடியும். ஸோ ஒரு இடத்துல நம்ம வந்து ஹெல்த் லெவலில் அன்ஃபிட் ஆகிட்டோம்னா நம்ம எந்த ஒரு அச்சீவ்மெண்ட்டும் பண்ண முடியாது. ஸோ அதுக்கு கம்பல்சரி நம்ம உடம்புக்கு ஆரோக்கியமான ஃபுட்டு தேவை. அதில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரோட்டீன் ரொம்ப ரொம்ப மஸ்ட்டு.
இப்போது ஒவ்வொரு ஸ்போர்ட்ஸ் மேனுக்கும் ஒவ்வொரு மாதிரி கால்குலேட் பண்ணி சாப்பிடுவாங்க. bodybuilding ஃபீல்டில் வந்து ப்ரோட்டீன் வந்து ஒவ்வொரு பாடிக்கும் அவங்களோட வெயிட் கேட்டகரிக்கு ஏற்ற மாதிரி சாப்பிடுவாங்க. இப்போ என்னோடய பாடி வெயிட் வந்து நான் ஒரு 70 kg இருக்கிறேன் அப்படின்னா நான் வந்து பெர் கேஜிக்கு 2 கிராம் ப்ரோட்டீன் நான் சாப்பிடுவேன். அப்படி சாப்பிடும்போது 140 கிராம் ஒரு நாளைக்கு நான் கம்பல்சரி நான் ப்ரோட்டீன் மட்டுமே நான் எடுத்துக்குவேன். கார்போஹைட்ரேட் கம்பல்சரி ஒரு 300 கிராம் நான் சாப்பிடுவேன்.
இப்போ அந்த 140 கிராம் ஆஃப் ப்ரோட்டீன்ன்றதை நீங்கள் இயற்கையாக எடுத்துப்பீங்களா, இயற்கை உணவாவா?
அதை பிரிச்சுக்குவோம். கண்டிப்பாக. அது கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து நான்வெஜ் சாப்பிடக்கூடியவங்க. ஏன்னா bodybuilding ஃபீல்டில் வந்து நான்வெஜ் சாப்பிட்டா நம்மவே ஈஸியாகவே நம்ம வந்து அச்சீவ்மெண்ட் பண்ண முடியும். நான் வெஜிடேரியனாக சாப்பிடும்போது ரொம்ப லாங் டைம் எடுத்துக்கணும், ரொம்ப கொஞ்சம் கஷ்டம், ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணணும், அது ரொம்பவே கஷ்டப்படணும். பாடி பில்டிங்கில் வந்து இது ஒரு ரொம்ப கஷ்டம். நான்வெஜ் சாப்பிடும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா அந்த ப்ரோட்டீன் நமக்கு ஈஸியாக நம்ம பாடியில் அப்சர்வ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ப்ரோட்டீனும் நமக்கு கொஞ்சம் காஸ்ட்டும் கொஞ்சம் கம்மியாகும். இப்போ நம்ம சிக்கன் எடுத்துக்கலாம், ஃபிஷ் எடுத்துக்கலாம், எக் எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து நேச்சுரலாக நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம ப்ராக்டிஸுக்கு பிஃபோர் சாப்பிட்லாம், ஆஃப்டரும் சாப்பிட்டுக்கலாம், பிஃபோரும் சாப்பிட்டுக்கலாம். பட் நம்ம சப்ளிமெண்ட்டாக எடுக்கும்போது நமக்கு ஒர்க் அவுட் பண்ண உடனே நமக்கு எனர்ஜி தேவைப்படும். ஸோ அந்த டைமில் நம்ம நேச்சுரல் ஃபுட்டு சாப்பிடும்போது லேட்டாக தான் அது எனர்ஜியாக நமக்கு உடம்புல மாறும். ஸோ உடனே நம்ம எனர்ஜி தேவைன்னா ப்ரோட்டீன் சப்ளிமெண்ட்ஸ் மாதிரி எடுத்துக்கும் போது அது உடனே நம்ம உடம்புல போய் சேர்ந்து நமக்கு எனர்ஜி கொடுக்கும். ஸோ அந்த டயர்ட்னஸ் போகும், அந்த ப்ரோட்டீனும் நம்ம பாடியில் அப்சர்வ் ஆகும். அது வந்து எல்லாமே வந்து ஒரு அளவோடு எடுத்துக்கிறது தான் நமக்கு ரொம்பவே சேஃபு. ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டைமுக்கு ஒரு 20 கிராம் ப்ரோட்டீன் எடுத்தால் போதும். ஸோ அது வந்து ஒரு ஸ்கூப்பில் நமக்கு வந்து 20 கிராம் ப்ரோட்டீன் கிடைக்கும். ஒரு நாளைக்கு 2 ஸ்கூப் சாப்பிட்லாம். அதுக்கு மேலே அந்த ப்ரோட்டீன் ஆர்டிஃபிஷியல் ப்ரோட்டீன் தேவையில்லை.
ஸோ அதாவது வந்து இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு ஆர்டிஃபிஷியல் சப்ளிமெண்ட், அதாவது ஆர்டிஃபிஷியல் ப்ரோட்டீன் சப்ளிமெண்ட் எடுத்துக்கும் பொழுது அது எந்த விதமான உபாதைகளையும் ஏற்படுத்தாது. அதே மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரி ஃபுல் ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு தேவைன்னு எவ்வளோ நம்ம உடம்புக்கு தேவைப்படுதுன்றதை உணர்ந்து அந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு நீங்கள் சொல்ல வரீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக, ஆமாம்,
ஒரு ஆர்வம் மிகுதியிலையோ இல்லை அவசரத்துலேயோ நான் உடனடியாக பெரிய பாடி பில்டர் ஆகணுன்ட்டு அளவுக்கு அதிகமாக அதை எடுத்துக்கூடாதுன்னு அட்வைஸ் பண்ணுறீங்க.
எடுத்துக்கக்கூடாது, கண்டிப்பாக எடுத்துக்கக்கூடாது.
ஓகே
அதே போல் ப்ராக்டிஸ் பண்ணலைன்னா, நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணாத ஒரு ஜென்ரல் பர்சனாக இருந்தால், எந்த ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியும் இல்லாமல் நீங்கள் இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியலான சப்ளிமெண்ட்ஸுங்க வந்து தயவு செஞ்சு எடுக்காதீங்க. ஏன்னா நம்ம சாப்பிட்ற உணவுலேயே வந்து எல்லா ப்ரோட்டீனு, விட்டமின்ஸு, மினரல்ஸ் எல்லாமே இருக்குது. அது வந்து ஜென்ரல் பர்சனுக்கு போதும். அதை மீறி மற்றவங்களாம் எடுக்கிறாங்க அப்படின்ற ஒரு கண் பார்வையில் தயவு செஞ்சு எடுக்காதீங்க. அதுக்கு உங்களுக்கு வந்து அதனால் உங்களுக்கு பெரிய இடையூறு தான் ஆகும். ஹெல்த் லெவலில் கண்டிப்பாக உங்களுக்கு சைடு எஃபெக்ட் வரும். ஸோ தயவு செஞ்சு ஹார்ட் ஒர்க் பண்ணாதவங்க எடுக்காதீங்க.
ஓகே. அதே மாதிரி சார், இப்போ இந்த பொது ஜனங்களுக்கு வந்து இந்த பாடி பில்டிங்கிற ஃபீல்டு வந்து முதல்ல புரியாது. ஏன்னா எல்லாருக்கும் வந்து அன்றாட வாழ்க்கையில் வந்துட்டு அவங்க லைஃப் மேனேஜ் பண்ணுறதுக்கே ஒரு பெரிய கஷ்டமான விஷயமா இருக்கும்போது மேபி உடற்பயிற்சிக்காகவோ இல்லை இந்த யோகா பயிற்சிக்காகவோ மன அமைதிக்காகவோ ஒரு குறிப்பிட்ட நேரத்தை செலவிடுவாங்க.
ஆமாம்,
பட் நீங்கள் இப்போ சொல்லும்பொழுது பார்க்கும்பொழுது ஒரு பர்டிகுலர் லைஃபே நம்ம வந்து டெடிகேட் பண்ணாதான் இந்த பாடி பில்டிங் ஃபீல்டுக்குள்ளே வர முடியும்.
கண்டிப்பாக 100%.
இந்த ஸ்போர்ட் இதை வந்து ஒரு ஸ்போர்ட்டாக நடத்தும் பொழுது என்னென்ன சுற்றுகள் இருக்குது, எப்படி ஒருத்தங்க இந்த சுற்றுகளுக்குள்ளே இணையணும், எப்படி இந்த ஆரம்ப கட்டம் எப்படி இருக்கும், நீங்கள் அச்சீவ் பண்ண அந்த மிஸ்டர் ஏஷியா மிஸ்டர் வேர்ல்டு அந்த டைட்டில் வரைக்கும் போகிறதுக்கு என்னென்ன வழிவகைகளை அவங்க ஃபாலோ பண்ணணும், இதெல்லாம் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்களேன்.
நல்ல கொஸ்டின், ரொம்ப ரொம்ப நல்ல கொஸ்டின். ஏன்னா இளம் தலைமுறைகளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம பாடி பில்டிங்குள்ளே வரணும்னா ஒரு ஜிம்மில் போய் ஜாயின் பண்ணுறோம். அந்த ஜிம் வந்து bodybuilding association, ஒரு கவர்மெண்ட் ஆத்தரைஸ்ட் அசோசியேஷனில் அவங்க வந்து அதில் மெம்பராக இருக்கணும் அந்த ஜிம்மு. அதுக்கப்புறம் அதிலிருந்து பார்த்திங்கன்னா மிஸ்டர் சென்னை, இப்போ ஒரு டிஸ்ட்ரிக்ட் காம்படிஷன், ஒரு டிஸ்ட்ரிக்ட் லெவலில் நம்ம வந்து ஃபஸ்ட்டு பார்ட்டிசிபேட் பண்ணணும். இதுதான் வந்து ப்ராப்பர். அதுக்கப்புறம் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வின் பண்ணி அதில் செலக்ட் பண்ணி அவங்கள வந்து ஸ்டேட்டுக்கு அனுப்புவாங்க. ஸோ ஸ்டேட் வின் பண்ணி ஸ்டேட்லேருந்து செலக்ட் பண்ணி சவுத் இந்தியா லெவலுக்கு அனுப்புவாங்க. சவுத் இந்தியாவில் வின் பண்ணி அதில் மெடல் பண்ணுறவங்கள ஜூனியர் நேஷ்னல், ஜூனியர் இருந்ததுன்னா அவங்க ஜூனியர் நேஷ்னலுக்கு அனுப்புவாங்க. இல்லை அவங்க சீனியராக இருந்தாங்கன்னா சீனியர் நேஷ்னலுக்கு அனுப்புவாங்க. ஸோ இதுதான் பேசிக். பேசிக் வந்து டிஸ்ட்ரிக்கு, ஸ்டேட்டு, சவுத் இந்தியா, நம்ம ஜூனியர் நேஷ்னல், சீனியர் நேஷ்னல். அதே போல் இப்போ வேலை வாய்ப்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஸ்போர்ட்ஸில் வந்து வேலை வாய்ப்புக்கு ஒரு சாம்பியன்ஷிப் என்னென்னா ஃபெடரேஷன் கப்புன்றது வேலை வாய்ப்புக்காகவே இது ஒதுக்கப்பட்ட அந்த அது செலக்ட் பண்ண அந்த கேம். அந்த கேமில் வந்து நம்ம வின் பண்ணுறவங்களுக்கு வேலை வாய்ப்பு. வேலை வாய்ப்புன்னு பார்த்தீங்கன்னா Tamil Nadu government, state government, state கவர்மெண்ட்லேயும் ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கு எல்லாருக்குமே வேலை வாய்ப்பு இருக்குது. அது வந்து வேலை வாய்ப்பில் 3% லாஸ்ட் கவர்மெண்ட் வந்து ஸ்போர்ட்ஸுக்குனே ஒதுக்கியிருக்கிறாங்க. அந்த ஸ்போர்ட்ஸ் அதன் மூலிமா ஸ்போர்ட்ஸ் பர்சன் வந்து வேலை வாய்ப்புகள் பெறலாம். மத்திய அரசில் வந்து எல்லா டிபார்ட்மெண்ட்லேயுமே வேலை வாய்ப்புக்கு வந்து ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கு இருக்குது. ஸோ இந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து இன்டர்நேஷ்னல் லெவலுக்கு நம்ம போகணுன்னா நேஷ்னலில் மெடல் வின் பண்ணி இன்டர்நேஷ்னல் செலக்ட் ஆகி இன்டர்நேஷ்னல் ஏஷியாவிலேருந்து வின் பண்ணோம், அதுக்கப்புறம் வேர்ல்டு. ஸோ இப்படி தான் போகிறது. இதுதான் இதோட பிளாட்ஃபார்ம். அதுக்கப்புறம் வேலைவாய்ப்பு. வேலைவாய்ப்பு வந்து இன்றைக்கி வந்து ஸ்டேட் லெவலில் வின் பண்ணவங்களுக்கு கூட வேலைவாய்ப்புகள் இருக்குது. ஸ்டேட்லேயும் ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கு வேலைவாய்ப்பு இருக்குது. சென்ட்ரல் கவர்மெண்ட்லேயும் எல்லா துறையிலையுமே, சென்ட்ரல் கவர்மெண்ட் எல்லா துறையிலையுமே பர்டிகுலராக எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்தியன் ரயில்வேஸில் நிறைய வேலைவாய்ப்புகள் இருக்குது. அதே போல் இந்தியன் ஆர்மியில் இருக்குது, சர்வீசஸில் இருக்குது, ஏர்ஃபோர்ஸில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் income tax department, postal department, RPF, அதே மாதிரி போலீஸ், நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் போலீஸ்லேயும் இருக்குது, சென்ட்ரல் போலீஸ்லேயும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி எல்லா டிபார்ட்மெண்ட்லேயுமே ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கு வேலை வாய்ப்புகள் இருக்குது. நானும் ரயில்வேஸில் ஜாயின் பண்ணது ஸ்போர்ட்ஸ்லேருந்து வின் பண்ணி தான் வந்திருக்கிறேன். என்னோடய எஜுகேஷன் வந்து நான் 10th தான் படிச்சிருக்கேன். பட் இருந்தாலும் இன்றைக்கி நல்ல அச்சீவ்மெண்ட் பண்ணி நான் நல்ல ஒரு கேட்டகிரியில் இருக்கிறேன் அப்படின்னா அதுக்கு வந்து என்னோடய ஸ்போர்ட்ஸ் தான். நான் தேர்ந்தெடுத்த ஸ்போர்ட்ஸ் தான் என்னை இன்றைக்கி இந்த இடத்துல வந்து உட்கார வச்சுருக்கு.
அதாவது இப்போ நீங்கள் சொல்கிறது வந்து லைஃபே வந்து ஆல்மோஸ்ட் டெடிகேட் பண்ணியிருக்கீங்க இந்த பாடி பில்டிங்காக. எப்போவுமே வந்து ஒரு சர்க்கிள்ன்றது இருக்கும். அதாவது ப்ரொஃபஷனல் லைஃப்லேயும் சரி, உங்களோட பர்சனல் லைஃப்லேயும் சரி, நான் ஹெல்த் வைஸாக பார்க்கும்பொழுதும் இப்போ அந்த பாடி பில்டிங் வந்து ஹெல்த்துன்றதும் அந்த பாடி மெயின்டெனன்ஸுன்றதும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும் பொழுது, இயற்கை காரணங்களால் உடலுக்கு ஏதாவது ஒரு சோர்வு வரும்பொழுது, ஏதாவது ஒரு சர்க்கிள் வரும்பொழுது, அதுலேருந்து மீண்டு வந்த உங்களோட அனுபவங்களை என் கூட ஷேர் பண்ணுங்களேன்.
கண்டிப்பாக எல்லாருக்குமே இருக்கும். அந்த மாதிரி சர்க்கிள் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் ஃபஸ்ட் அப்படின்னு நான் சொன்னேன். என்னென்னா கண்டினியூட்டிவாக ப்ராக்டிஸ் பண்ணுறது. எவ்வளவு மேக்ஸிமம் நம்ம கண்டினியூவாக ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறோமோ அதனால நமக்கு உடல் உபாதைகளோ மேக்ஸிமம் வந்து ஒரு மேக்ஸிமம் நம்ம தடுக்க முடியும், தவிர்க்கவும் முடியும்.
பொருளாதார ரீதியாவோ ஏதாவது நம்மளுக்கு அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து நம்ம ஸ்டாப் பண்ணால் மட்டும்தான் நம்ம அதுலேருந்து மீண்டு வர்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பட் ஆனால் ஹெல்த் லெவலில் வந்து மேக்ஸிமம் ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கு வந்து ஹெல்த் லெவலில் வந்து பெரிய இன்ஜுரி ஆனால் மட்டும்தான் அவங்களால அதுலேருந்து பேக்கில் வருவாங்க. பட் ஆனாலும் அவங்க நல்லா அதை ஸ்ட்ரென்தன் பண்ணி மறுபடியும் வர்றதுக்கு ஸ்போர்ட்ஸ்மேனால் கண்டிப்பாக முடியும். ஏன்னா ஒரு ஸ்போர்ட்ஸ்குள்ளே போயிட்டாங்கன்னா அவங்களோட கோல் ஃபுல்லாகவே அச்சீவ்மெண்ட் பண்ணணுன்ற மைண்டில் தான் இருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக அவங்க ரெக்கவர் ஆகி வந்துடுவாங்க.
இதுவரை விளையாட்டு அரங்கம் நிகழ்ச்சியில் உடற்கட்டு போட்டியில் அர்ஜுனா விருது பெற்ற திரு எஸ். Bhaskaran அவர்களுடனான நேர்முகம் கேட்டீர்கள்.
இப்போ நீங்கள் வந்து பல அரினாஸை பார்த்துருக்கீங்க. இப்போ நீங்கள் சொல்லும்பொழுதே வந்து ஃபஸ்ட்டு வந்து டிஸ்ட்ரிக்ட் லெவலில் ஒரு போட்டி, அதுக்கப்புறம் ஸ்டேட் லெவல், அதுக்கப்புறம் சவுத் இந்தியா லெவல், இந்த மாதிரி சொல்லும்பொழுது பல சுவாரஸ்யமான அனுபவங்களை நீங்கள் கடந்திருப்பீங்க.
கண்டிப்பாக
அந்த மாதிரி இருக்கும்பொழுது உங்களோட நினைவில் இருக்க என்னால் மறக்க முடியாத அனுபவங்கள் இதெல்லாம், இதிலிருந்து நான் வாழ்க்கை பாடமாகவும் என்னோடய விளையாட்டு பாடமாகவும் இதெல்லாம் கற்றுக்கிட்டேன் அப்படின்ற அனுபவங்களை என் கூட கொஞ்சம் ஷேர் பண்ணுங்களேன்.
நிறைய விஷயங்கள் நடக்கும். ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கு வந்து நிறைய விஷயங்கள் அந்த மாதிரிலாம் நடக்கும். என்னோடய இதில் என்னென்னா, நான் பாடி பில்டிங்கில் வந்து ஏஷியா லெவலில் பண்ணும்போது எனக்கு கொஞ்சம் காம்படிஷன் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது. எப்போவுமே வந்து 60 கிலோ என்னோடய பாடி வெயிட்டு. bodybuilding வந்து கேட்டகிரி, பாடி வெயிட் கேட்டகிரி வச்சு தான் உள்ள என்ட்ரி ஆகும்போது ஸோ கலந்துக்க முடியும். அதில் வந்து என்னோடய கேட்டகிரி வந்து நான் 60 கிலோவில் தான் நான் எப்போவுமே செய்வேன். நம்மளோட ஏஜ் ஆகும்போது மசில் மெச்சூரிட்டி ஆகும்போது பாடி வெயிட் ஜாஸ்தி ஆகும். அப்போ வந்து 60 kg வர்றதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால நான் 65 கேட்டகிரியில் நான் ஆட ஆரம்பித்தேன். ஒரு கட்டத்தில் நான் ஏஷியா போகும்போது அந்த 65 கேட்டகிரியில் நிறைய பாடி பில்டர்ஸ் இருக்கிறாங்க. ஸோ அந்த டைமில் என்னால் அதில் போய் கலந்துக்கிட்டால் கண்டிப்பாக நான் ஜெயிக்க முடியாதோ அப்படின்ற ஒரு எண்ணத்தில் நான் 60 கிலோ பாடி வெயிட்டில் மறுபடியும் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி குறைச்சி வந்து நான் வந்து அதில் வின் பண்ணேன். ஸோ இந்தியாவுக்கு நான் பெருமை தேடி கோல்டு மெடல் வாங்கி கொடுத்தேன். அந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ் பர்சன் வந்து சில நேரத்தில் ஹார்ட் ஒர்க்கை மட்டும் பண்ணாமல் ஸோ நம்ம ஒரு ஐடியாவோட பண்ணணும். அந்த மாதிரி ஐடியாவோட பண்ணும்போது தான் நம்மளால் ஜெயிக்க முடியும். எப்போவுமே ஒரே மாதிரி ஹார்ட் ஒர்க் மட்டுமே நம்பலாம், பட் அதே ஃபோக்கஸாகவும் இருக்கக்கூடாது. சில இதில் ஐடியா வேணும். அந்த மாதிரி நான் 60 கிலோ இறங்கி கீழே வந்து நான் பண்ணதுக்கப்புறம் அதில் கோல்டு மெடல் வின் பண்ணேன். அதே வருஷம் மறுபடியும் நான் பாடி வெயிட்டை இன்க்ரீஸ் பண்ணி வேர்ல்டில் போய் 65ல் அப்போ ஃப்ரீயாக இருக்கும்போது 65ல் பண்ணலாம் அப்படின்னு 65ல் பண்ணேன். ஸோ ரெண்டு காம்படிஷன்லேயுமே நான் கோல்டு மெடல் வின் பண்ணேன். ஸோ நம்ம எதுக்காக இது சொல்கிறேன்னா, ஹார்ட் ஒர்க் பண்ண மட்டும் மைண்டில் வச்சுக்காமல் சில டைமில் நம்ம ஐடியாவோடையும் செய்யணும். அப்போ தான் நம்ம ஜெயிக்க முடியும். இந்த மாதிரி நிறையா ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கு நடந்திருக்கும். நான் வந்து சில டைமில் கரெக்டாக பண்ணதுனால ஜெயிக்க முடியுது.
அதே மாதிரி சார், இப்போ நீங்கள் சொல்கிறதுலேருந்து இப்போ இந்த கேட்டகிரின்னு சொல்கிறீங்க இல்லையா, இதை பற்றி கொஞ்சம் விவரமாக சொல்லுங்களேன்.
ம்.
ஏன்னா வந்து இப்போ நீங்கள் சொல்லும்போது தான் எங்களுக்கே தெரிய வருது, 60 கிலோ கேட்டகிரி ஒன்று இருக்குது, 65 கிலோ கேட்டகிரின்ட்டு இருக்குது.
ம்.
இப்போ இன்கேஸ் இன்றைக்கி புதுசாக வந்து பாடி பில்டிங்குள்ளே வரவங்க, இப்போ புதுசாக ஜிம் ப்ராக்டிஸை ஸ்டார்ட் பண்ணுறவங்க, இவங்களுக்கான ஒரு நட்ஷெல் விஷயமா இந்த கேட்டகிரின்ற விஷயங்களையும் இந்த போட்டியோட அமைப்புகளை பற்றியும் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ம். ம். அதாவது தமிழ்நாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, தமிழ்நாடு கவர்மெண்ட் ரெகக்னைஸ் பண்ண அசோசியேஷன் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு அமைச்சூர் bodybuilding association. அது வந்து தமிழ்நாடு அமைச்சூர் ஆணழகன் சங்கம், நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் ரெகக்னைஸ் பண்ண அசோசியேஷன். அதுலேருந்து பண்ணும்போது எல்லா கவர்மெண்ட் பெனிஃபிட்ஸ் எல்லாமே இதில் போய் வின் பண்ணுறவங்களுக்கு எல்லா கவர்மெண்ட் பெனிஃபிட்ஸ் எல்லாம் கிடைக்கும். அதே போல் நேஷ்னல் லெவலில் ரெகக்னைஸ் இருந்த அசோசியேஷன் இப்போ வந்து ரினியூவல் ஆகாமல் இருக்குது. ஸோ அது வந்து Indian body builders association. So அதுதான் வந்து கவர்மெண்ட் ரெகக்னேஷன். ஸோ இந்த ரெண்டு அசோசியேஷன் தான் நேஷ்னல்லையும் ஸ்டேட்லேயும் இருக்குது. உள்ள கேட்டகிரி வைஸ்ன்றது பார்த்திங்கன்னா நிறையா ஸ்போர்ட்ஸில் வந்து பாடி வெயிட்டை வச்சு தான் எடுப்பாங்க. பாக்ஸிங், அதே மாதிரி wrestling, power lifting, weight lifting, body building. So iron கேமுன்றது 3, body building, power lifting, weight lifting, இந்த மூணுமே வந்து அயன் கேமு. ரெஸ்லிங்கு, அதே போல் பாக்ஸிங், இது எல்லாமே வந்து நம்மளோட உடல் எடையை வச்சு தான் கேட்டகிரி பிரிப்பாங்க. எங்களோட பாடி பில்டிங்கில் 5-5 கிலோ வேரியேஷன். ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறது 55, 55 கிலோவில் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. 55லேருந்து 60க்குள்ளே இருந்தால் அது ஒரு கேட்டகிரி, 60லேருந்து 65க்குள்ளே இருந்தால் அது ஒரு கேட்டகிரி. ஸோ இப்படி எல்லாம் ஒவ்வொரு கேட்டகிரியும் 5-5 கிலோ வேரியேஷன் வரைக்கும் 100+ வரைக்கும் இருக்குது.
அடுத்ததாக சார், இப்போ நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, இப்போ அந்த டிஸ்ட்ரிக்ட் லெவலில் ப்ளஸ் அந்த ஸ்டேட் லெவலில் இதெல்லாம் வின் பண்ணி வரணுன்ட்டு, இதெல்லாம் பண்ணும்பொழுது எந்த ஏஜ் லிமிட்டுன்னு ஒன்று இருக்கும் இல்லையா ஒவ்வொரு இதுக்கும், அந்த க்ரிட்டேரியா என்னென்ன இருக்குது?
ஆமாம்.
ஏன்னா இப்போ இன்றைக்கி இதுக்குள்ளே நுழையணும்னு விருப்பப்படுறவங்களுக்கு எந்த ஏஜில் நமக்கு வந்து இந்த தகுதி இருக்குது, எந்த ஏஜை நம்ம தாண்டி இருக்கக்கூடாது, இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்களேன்.
ஆக்சுவலாக ஸ்போர்ட்ஸுக்கு வந்து ஏஜே இல்லை. பட் நம்ம வந்து உள்ளே வர்றதுக்கு வந்து ஒரு 17 வயசுக்கு அப்புறம் நம்ம வந்து ஸ்ட்ரென்த்தனிங் எக்ஸசைஸ் பண்ணலாம்.
ஓகே.
சில பேர் வந்து 10 வயசு 15 வயசுலேயே ரொம்ப டாலாக இருப்பாங்க. அவங்களால கொஞ்சம் ரொம்ப லீனாக இருப்பாங்க. அவங்களெல்லாம் நம்ம வந்து ஜிம் ஃபிட்னஸ் சென்டர் போனால் தான் அவங்க ரெடியாக முடியும். ஜிம் போனாங்கன்னா அவங்க மசிலை வந்து மசில் போன் இதெல்லாம் வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். 15க்கு மேலே கண்டிப்பாக எல்லாருமே எக்ஸசைஸ் பண்ணலாம். இன்றைக்கி குழந்தைங்களுக்கு கூட எக்ஸசைஸ்லாம் இருக்குது. ஸோ அவங்களும் பண்ணுறாங்க. ஜிம் போய் பண்ணுறவங்க வந்து 15 இயர்ஸுக்கு மேலே கண்டிப்பாக பண்ணலாம். அதே போல் ஸ்போர்ட்ஸுக்கு உள்ளே வரணும் அப்படின்னா 15லேருந்து அவங்க ஸ்டார்ட் ஆகி வந்து 25 ஏஜ், 25 வயசுக்குள்ளே அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட், வேலை வாய்ப்பு. அதாவது நான் ஏன் வேலை வாய்ப்பு சொல்கிறேன் அப்படின்னா, ஸ்போர்ட்ஸ் பர்சனை வந்து மேலே தூக்கி அவங்களோட லைஃப்பை கேரி பண்ணி கொண்டு வரதே அந்த ஒரு வேலை வாய்ப்பு தான். இன்னொன்று என்ன நல்லா எடுத்துக்கிட்டிங்கன்னா, எந்த ஒரு ஸ்போர்ட்ஸ் மேனுமே வந்து பெரிய பணக்காரங்களாக இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுறதுக்கு வந்து இந்த ஸ்போர்ட்ஸை விட்டால் வேறு எதுலையுமே இல்லை. கஷ்டப்படுறவங்க தான் ஸ்போர்ட்ஸ்குள்ளே வருவாங்க. அவங்களுக்கு முக்கியமான பொருளாதாரன்றது பார்த்திங்கன்னா வேலை வாய்ப்பு தான். அந்த வேலை வாய்ப்புக்கு வந்து 25 வயசுக்குள்ளே இருந்தால் மட்டும்தான் உள்ளே என்ட்ராக முடியும். அது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில். ஸ்டேட் கவர்மெண்ட்டில் வந்து நிறையா ஆப்ஷன்ஸ் இருக்குது. 25க்கு அப்புறம் ஒரு 30க்குள்ளே அந்த மாதிரி வாய்ப்புகள் இருக்குது ஸ்டேட் கவர்மெண்ட்டில். சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நிறையா டிபார்ட்மெண்ட்டில் வேலைக்கு எடுக்கிறதுனால அந்த 25 வயசுக்குள்ளேயே அவங்க அச்சீவ்மெண்ட் பண்ணி வேலை வாங்கிடணும். இதுதான் ரூல்.
அதே மாதிரி சார், இப்போ நீங்கள் சொல்லும்பொழுது நீங்கள் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 20 இயர்ஸ்க்கு முன்னாடிலேருந்தே இந்த ஃபீல்டில் இருக்கீங்க. அப்போ இருந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும், இந்த பாடி பில்டிங்க்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும், இன்றைக்கி நம்ம சமுதாயத்தில் இதற்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும், இதற்கான வரவேற்புகளும், இதற்கான சமூகத்தில் இருக்க அக்செப்டன்ஸும், இந்த விஷயங்கள்லாம் எப்படி மாறுபட்டிருக்கு? இந்த விஷயங்களை கொஞ்சம் ஷேர் பண்ணுங்களேன்.
உண்மையாகவே இது ரொம்ப நல்ல கேள்வி. ஏன்னா நாங்கள் பண்ணும்போது எங்களுக்கு வந்து எக்யூப்மெண்ட்ஸ் கூட இல்லை, நல்ல எக்யூப்மெண்ட்ஸ் இல்லை. நாங்களாம் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்தோம். பெரிய ஸ்பேஸான ஜிம் கூட இருந்ததில்லை. நான் சொல்கிறது 2000க்குள்ளே. இப்போ இந்த 2000க்கு அப்புறம் ஒரு 2010க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா 2005லேருந்து இந்த 25, இந்த ஒரு 20 வருஷ காலங்கள் இடையில இந்த பாடி பில்டிங் ஃபீல்டு வந்து ரொம்ப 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 ஃபெமிலியர் ஆகிடுச்சு. அதுக்கு ஃபஸ்ட் ஆஃப் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா சோசியல் மீடியா. இந்த சோசியல் மீடியா இந்த லாஸ்ட் ஒரு 10 இயர்ஸில் ரொம்ப பாடி பில்டர்ஸை வந்து வெளியில் கொண்டு வந்துருச்சு. இன்றைக்கி யார் எடுத்தாலுமே அது ஃபிட்னஸுக்கு போகாதவங்களே இல்லை. ஃபஸ்ட்லாம் வந்து லேடிஸ் வந்து ரொம்ப கொஞ்சம் கூச்சப்படுவாங்க. இன்றைக்கி அப்படி இல்லை. இன்றைக்கி எல்லாருமே ஃபிட்னஸோட அவேர்னஸோடு இருக்கிறாங்க. ஒரு வில்லேஜ், சாதாரண ஒரு நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஒரு டிஸ்ட்ரிக்ட் லெவல் காம்படிஷன் நடந்தது. அது நிறையா வீடியோஸ்லாம் சோசியல் மீடியாலாம் வந்தது. ஒரு 10 குழந்தைங்க அந்த போட்டியில் கலந்துக்கிட்டு எல்லாருமே ஒரு 5வதுக்குள்ளே படிக்கிற குழந்தைங்கள பாடி பில்டிங் பண்ண வச்சாங்க. ஸோ இது எதுக்காக அப்படின்னா அவங்களுக்கு இப்போலேருந்தே ஸ்போர்ட்ஸ் அவேர்னஸ் வரணும், ஃபிட்னஸ் அவேர்னஸ் வரணும்னு அந்த குழந்தைங்கள பண்ண வச்சாங்க. அது நிறைய சோசியல் மீடியாவில் வந்தது. அது எதனால் நான் இதை சொல்கிறேன்னா இன்றைக்கி அந்தளவுக்கு பாடி பில்டிங் வளர்ந்துருக்கு.
ஒரு வரவேற்பு இருக்குது சமூகத்தில்.
கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப வரவேற்பு இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா நாங்கள்லாம் பண்ணும்போது எங்களுக்கு எந்த ஸ்பான்சருமே கிடைக்கல, யாருமே எங்களுக்கு ஸ்பான்சர் கொடுக்கல. இன்றைக்கி அப்படி இல்லை. இன்றைக்கி நிறைய பாடி பில்டர்ஸை வந்து ஒவ்வொரு கம்பெனியும் அவங்க வந்து அவங்கள கூப்பிட்டு அவங்களா வந்து ஒரு ஸ்பான்சர் கொடுக்குறாங்க. உண்மைக்கு அது சந்தோஷமான விஷயம். பட் ஆனால் அது பத்தாது. இன்னுமே நிறையா பெரிய பெரிய கம்பெனிஸில் இந்த ஆடெல்லாம் கொடுக்குறவங்கலாம் வந்து சாதாரண ஒரு பர்சனை வச்சு ஆடு கொடுக்கறதுக்கு பதிலாக ஒரு ஸ்போர்ட்ஸை நம்ம இந்தியாவில் இன்றைக்கி ஒலிம்பிக்கில் வந்து 140 கோடி பேர் இருந்து ஒலிம்பிக்கில் மெடலை நம்ம வந்து கைவிட்டு எண்றோம். இன்றைக்கி நம்ம 6 மெடல் தான் வாங்கியிருக்கிறோம். சாதாரண பீப்புள்ஸ் கம்மியாக இருக்கிற நாட்டிலலாம் வந்து மெடல் நிறைய வாங்கியிருக்கிறாங்க. நம்ம ஒரு கோல்டு மெடல் கூட வாங்கலை. உண்மைக்கு அது வருத்தத்துக்குமான ஒரு விஷயம். இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ் பர்சனை வந்து ஊக்குவிக்கணும், அவங்கள என்கரேஜ் பண்ணணும்னா நிறைய கம்பெனிஸ் வந்து விளம்பரங்களில் வந்து இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ் பர்சனுங்களை வந்து ஃபஸ்ட்டு கஷ்டப்படுற ஸ்போர்ட்ஸ் அயன் கேமில் இருக்கிறவங்க எல்லாருமே கஷ்டப்பட்டு வர்றவங்க, அவங்கள நீங்கள் தூக்கி விட்டீங்கன்னா அவங்க கண்டிப்பாக அவங்க அச்சீவ்மெண்ட் பண்ணுவாங்க. கண்டிப்பாக அவங்க ஒரு கோலாக எடுத்து நம்ம நாட்டுக்கு ஒலிம்பிக் அளவில் கண்டிப்பாக வின் பண்ணி கொடுப்பாங்க. ஏன் அப்படின்னா அவங்க கஷ்டப்பட்டு வந்த பாதை அந்த மாதிரி, அவங்களுக்கு வந்து அந்த ஜெயிக்கணுன்ற வெறி இருக்கும். நீங்கள் அந்த மாதிரி பர்சனுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அவங்க எல்லாரும் ஜெயிச்சு நம்ம நாட்டுக்கு பெருமை தேடி தருவாங்க. இது வந்து என்னோடய கோரிக்கையாக கூட வச்சுக்கோங்க. நான் ஒரு அர்ஜுன் அவார்டி, நான் உங்களுக்கு வந்து நிறைய கம்பெனிஸ்க்கு வந்து ஒரு கோரிக்கையாக வைக்கிறேன். இதன் மூலிமா தெரிஞ்சுக்குங்க. நிறையா வந்து அதான் சொன்னேன், சாதாரணமாக இருக்கிறவங்களை கூப்பிட்டு ஆடு கொடுக்கும்போது அவங்களுக்கு நீங்கள் ஒரு பொருளாதாரத்தை தூக்கி விடும்போது இந்த மாதிரி நிறைய ஸ்போர்ட்ஸில் கொடுங்க. பாடி பில்டிங் மட்டும் இல்லாமல் நிறைய ஸ்போர்ட்ஸ் பர்சனை வந்து நீங்கள் வளர்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் ஸ்போர்ட்ஸ் நல்லா வளரும். அதே போல் அவங்களோட லைஃப்பையும் கேரி பண்ணுறதுக்கு ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம் கிடைக்கும். தயவு செஞ்சு செய்யுங்க.
அடுத்தது சார், இன்னொன்று, உங்களோட போட்டி தினம்ன்றது எப்படி இருக்கும்? அதாவது நீங்கள் அதுக்கு முன்னாடி எப்படி அதுக்கு தயாராவீங்க? அந்த போட்டி தினம்ன்றது காலையில் எத்தனை போட்டிகள், எத்தனை சுற்றுகள் இருக்கும்?
நீங்கள் வந்து எப்படி ஒவ்வொரு சுற்றுக்கும் அதுக்கான செலெக்ஷன்ஸ் நடக்கும், இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்களேன்.
பாடி பில்டிங்கில் வந்து 3 சுற்று. ஃபஸ்ட் ஸ்டாப் வந்து பாடி வெயிட்டு, ரெண்டாவது ஃப்ரீ ஜட்ஜிங், மூணாவது ஃபைனல்ஸ். ஸோ இந்த 3 சுற்று முறையும் தான் நடக்கும். ஃபஸ்ட் ஸ்டாப் வந்து ஒரு நாளைக்கு முன்னாடியே பாடி வெயிட் எடுத்துருவாங்க ஒரு சில காம்படிஷனில். மற்ற காம்படிஷன் ஒரு சில காம்படிஷனில் வந்து மார்னிங் வெயிங் எடுப்பாங்க, ஆஃப்டர்நூன் வந்து ப்ரீ ஜட்ஜிங் நடக்கும், ஈவினிங் ஃபைனல்ஸ் நடக்கும். ஸோ இதுதான் மெத்தடு. இதில் வந்து ஒரு கேட்டகிரியில் ஒரு 50 பேர் கலந்துக்கிறாங்க அப்படின்னா அந்த 50 பேரில் ஃபில்டர் பண்ணுவாங்க. அந்த 50 பேரை 20 25 பேர் ஆக்குவாங்க, 25 15 ஆக்குவாங்க, 15 10 ஆக்குவாங்க, 10லேருந்து 5 ஆக்குவாங்க. ஸோ 5 பேர் ஃபைனல்ஸ். அந்த 5 பேர் தான் மெடலிஸ்ட். அந்த 5லேருந்து 3 பேரை செலக்ட் பண்ணி ஃபஸ்ட் செகண்ட் தேர்ட் எடுப்பாங்க. ஸோ இதுதான் பாடி பில்டிங்கோட மெத்தடு. இதே மாதிரி தான் எல்லா கேட்டகரிலையும் எடுப்பாங்க. கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா எல்லா கேட்டகரிலையுமே ஒவ்வொரு 55லேருந்து 60 நான் சொன்ன மாதிரி இந்த கேட்டகரியில் ஒவ்வொரு கேட்டகரிலையும் ஒரு கோல்டு மெடல் வின் பண்ணவங்க இருப்பாங்க. அந்த வின் பண்ணவங்களை எல்லாரையும் ஓவராலாக நிற்க வச்சு அதுலேருந்து ஒரு சாம்பியன் ஆஃப் சாம்பியன் செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ அதுதான் வந்து இப்போ மிஸ்டர் தமிழ்நாடு அப்படின்னு ஒரு காம்படிஷன் நடக்குதுன்னா அதில் அவருக்கு பட்டம் கொடுப்பாங்க. ஸோ அந்த ஃபஸ்ட்டு வந்த எல்லாத்துலேயும் ஒரு ஆளை செலக்ட் பண்ணும்போது champion of champion, mister Tamil Nadu, mister India, mister world, mister Asia இப்படின்னு ஒவ்வொருத்தங்களையும் செலக்ட் பண்ணி மிஸ்டர் வேர்ல்டில் வின் பண்ணுறவங்க தான் மிஸ்டர் யூனிவர்ஸ். ஸோ அந்த மிஸ்டர் யூனிவர்ஸ் வின் பண்ணுறவங்க நம்ம தமிழ்நாட்டில் 2 பேர் இருக்கிறாங்க.
ஓகே.
ஒருத்தர் வந்து கும்பகோணம் மாவட்டத்தை சேர்ந்த கார்த்திக் ஈஸ்வர்னு அவர் வின் பண்ணார். அவருக்கு அப்புறம் லாஸ்ட் இயர் வின் பண்ணவர் வந்து நாமக்கல் மாவட்டத்தை சேர்ந்த சரவணன்றவர். ஸோ இவங்க தான் நம்ம தமிழ்நாட்டில் மிஸ்டர் யூனிவர்ஸ் லெவலில் வின் பண்ணியிருக்கிறாங்க. இதுதான் பாடி பில்டிங்கோட ஸ்ட்ரெச்சர்.
ரொம்பவே சுவாரஸ்யமான ரொம்ப தகவல் இருக்க விஷயங்களா இவ்வளோ நேரம் என் கூட ஷேர் பண்ணீங்க சார். அடுத்ததாக இவ்வளோ வருஷமாக நீங்கள் இந்த ஃபீல்டில் இருக்கும்பொழுது இன்றைக்கி இந்த ஜிம்களோட பெருக்கங்கள் ரொம்ப அதிகமாகிடுச்சு. நீங்கள் சொன்ன மாதிரி சமூகத்தில் நிறைய பேர் இப்போ அதில் போகிறாங்க. ஆண்கள், பெண்கள், அனைவரும், குழந்தைகள் எல்லாருமே வந்துட்டு அதில் போய் ரொம்ப ஆக்டிவாக பார்ட்டிசிபேட் பண்ணோம், ஒரு ஆர்வ மிகுதியிலையும் போய் சேர்றாங்க. அவங்களுக்கான ஒரு அட்வைஸாக, ஜென்ரல் அட்வைஸாக, அதாவது அவங்க லைஃப் ஸ்டைலில் எப்படி இருக்கணும், ப்ளஸ் இந்த ஜிம்முன்ற விஷயத்தை எடுத்துக்கும் பொழுதும் இந்த பாடி பில்டிங்கிற ஃபீல்டை சூஸ் பண்ணுறதுக்கோ அவங்களுக்கு தேவையான டிசிப்ளின் என்னென்ன, இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஒரு அட்வைஸாக சொல்லுங்களேன்.
ரொம்ப நல்ல கொஸ்டின். ஃபிட்னஸ் ஃபீல்டு உள்ள போகிறவங்களுக்கு ஒரு அட்வைஸ் பண்ணுறதுன்றது ரொம்ப நல்ல ஒரு விஷயம். ஃபிட்னஸ் ஃபீல்டு உள்ள இருக்கிறவங்க ஃபஸ்ட்டு இன்றைக்கி வந்து இளைய தலைமுறை வந்து ரொம்ப தவறான பாதைகளுக்கு போய்கிட்டு இருக்கிறாங்க. போதைப் பொருளுக்கு அடிமையாகி நிறைய இளைஞர்கள் தன்னோட வாழ்க்கையை இழந்துக்கிட்டு இருக்கிறாங்க. தன் மட்டும் வாழ்க்கை இழந்தது இல்லாமல் தன்னோட ஃபேமிலி பேக்ரவுண்டு எல்லாத்தையுமே இழந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து இதை விட்டு வெளியில் வரணும்னா நீங்கள் ஃபஸ்ட்டு போய் சேர்கிற இடம் வந்து ஒரு ஜிம்மாக தான் இருக்கும். ஏன்னா அங்கே போய் நம்ம உடம்பை வருத்தி நம்ம எக்ஸசைஸ் பண்ணும்போது தான் நம்ம உடம்பை எந்த அளவுக்கு நம்ம பேணி காக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணங்கள், நல்ல எண்ணங்கள் வரும். தயவு செஞ்சு இளைஞர்கள் வந்து உங்களுக்கு டெய்லி ஒரு 1 ஹவர் வந்து நீங்கள் ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி கண்டிப்பாக செய்யணும். அது நீங்கள் செய்யும்போது தான் நம்மளோட உடல்நிலையை பற்றி உங்களுக்கே தெரியும். ஸோ அதனால ஜிம் போகலாம், ஸ்விம்மிங் கிளாஸ் போகலாம். நீங்கள் ஏதாவது ஒரு ஸ்போர்ட்ஸை செலக்ட் பண்ணி ஒரு பேட்மிண்டன் அந்த மாதிரி ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இருக்கிற மாதிரி ஸ்போர்ட்ஸை நீங்கள் செலக்ட் பண்ணி நீங்கள் போயிட்டு நீங்கள் உங்கள் உடம்பை வருத்தி நீங்கள் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் நல்ல பழக்க வழக்கங்களுக்கு வரலாம். இது ஃபஸ்ட் ஆஃப் என்னோட அட்வைஸு. கார்டியாக் அரெஸ்ட் ஆகி நிறைய பேர் வந்து ஜிம்லேயே வந்து இறந்துடுறாங்க. அதுக்கெல்லாம் காரணமே வந்து இதுதான். நல்ல ரெஸ்ட் இல்லாமல் ஒர்க் அவுட் பண்ணுறது. சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும். நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருந்தால் தான் எல்லா துறையிலையும் நம்ம சாதிக்க முடியும். எனக்கு இந்த நல்ல ஒரு வாய்ப்பை கொடுத்த All India Radio வுக்கு என் மனமார்ந்த நன்றிகள்.
கண்டிப்பாக சார், இவ்வளோ நேரம் உங்களோட நேரத்தை ஒதுக்கி எங்கள் கூட இவ்வளோ நேரம் ஷேர் பண்ண விஷயங்கள், அதே மாதிரி நீங்கள் கொடுத்த அட்வைஸ் கண்டிப்பாக இந்த சமூகத்தை சென்றடையும். நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி இந்தியாவிலேருந்து ஒரு ஹெல்த்தியான சமுதாயம் உருவாகி பல இன்டர்நேஷ்னல் அரீனாஸில் அவார்ட்ஸும் மெடல்ஸும் வின் பண்ணுவோம் அப்படின்ற உங்களோட எண்ணங்கள் நிறைவேறணுன்ட்டு எங்களோட All India Radio சார்பாக உங்களுக்கு எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம் சார். நன்றி.
ரொம்ப நன்றிகள் சார்.
இதுவரை விளையாட்டு அரங்கம் நிகழ்ச்சியில் உடற்கட்டு போட்டியில் அர்ஜுனா விருது பெற்ற திரு எஸ். Bhaskaran அவர்களுடனான நேர்முகம் கேட்டீர்கள்.
விளையாட்டு அரங்கம்.